அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சரஸ்வதி. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஜெய் வில்லேஜ் குக்கிங். இன்றைக்கி வந்து ஒரு ஸ்வீட் ரெசிபி பார்க்க போகிறோம். இந்த ஸ்வீட் பார்த்திங்கன்னா பெங்காலியில் ரொம்ப ஃபேமஸாக இருக்கக்கூடிய மலாய் சாண்ட்விச். இதுதான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இந்த பெங்காலி ஸ்வீட்டுக்கு வந்து மூலப்பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மில்க்கு தான். மில்க்கை வச்சு தான் இன்றைக்கி சூப்பரான மலாய் சாண்ட்விச் வந்து செய்ய போகிறோம். ஒரு லிட்டர் பாலில் வந்து எத்தனை மலாய் வந்து கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து மலாய் கிடைக்கும். பத்து மலாய் வந்து நம்ம ரெண்டாக பீஸ் கட் பண்ண போகிறோம். அப்போ வந்து நமக்கு இருபது பீஸ் வந்து மலாய் சாண்ட்விச் வந்து கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆயிரம் பீஸ் வந்து மலாய் சாண்ட்விச் ரெடி பண்ணுறதுனால நமக்கு வந்து ஐம்பது லிட்டர் அளவுக்கு பால் வந்து தேவைப்படுது. இந்த பாலை வந்து நம்ம நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். பால் வந்து நல்லா கொதிநிலை வந்ததுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சா போதுமானது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாலில் ஒரு இருபது லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு பாலை வந்து கொஞ்சம் கூல் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வினிகர் வந்து பத்து லிட்டர் பாலுக்கு அரை லிட்டர் அளவுக்கு வினிகர் சேர்க்கணும். இப்போ வந்து நம்ம ஐம்பது லிட்டர் அளவுக்கு பால் எடுத்திருக்கோம். இது ரெண்டரை லிட்டர் வினிகர்லேருந்து மூணு லிட்டர் வினிகர் வரைக்கும் சேர்க்கலாம். வினிகரை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு கரண்டியால் பாலை வந்து நல்லா கிளறி கொடுத்துட்டே இருங்க. பால் நல்லா திரிஞ்சு மலாய் வந்து பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா வந்து நம்ம தண்ணி ஊற்றி ரெண்டு டைம் வந்து வடிகட்டிடலாம் பாலை. அப்போ தான் நம்ம வினிகர் சேர்த்த அந்த புளிப்பு பூராமும் அந்த தண்ணியோடு கலந்து நமக்கு வந்து வெளியேறிடும். அதுக்கப்புறம் தான் மலாய் சாப்பிடும்போது நமக்கு அந்த புளிப்பு தன்மை இல்லாமல் இருக்கும். அதனால தான் நல்லா வடிகட்டிடுங்க ரெண்டு டைம் தண்ணி சேர்த்து. நம்ம ரெடி பண்ணியிருந்த மலாயெல்லாம் ஒயிட் துண்டால் வடிகட்டி நம்ம வந்து தண்ணி வடிகட்டுறதுக்காக வச்சுருக்கோம். வடிஞ்சிட்ருக்கு. இப்போ வந்து சிரப் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு முப்பத்தி அஞ்சு கிலோ சர்க்கரை சேர்த்துட்டு அதில் வந்து ஒரு முப்பது லிட்டர் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துட்டு நம்ம வந்து பாகு ரெடி பண்ண போகிறோம். தண்ணீர் சேர்த்ததுக்கப்புறமா சர்க்கரை கரையிற வரைக்கும் நல்லா கிண்டி விடுங்க. அதுக்கப்புறம் கொதிநிலை வந்ததுக்கப்புறம் சிம்மில் வச்சு ஒரு அரை மணி நேரம் வரைக்கும் பாகு வந்து நல்லா கொதிக்க விட்டுருங்க. கொதிச்சதுக்கப்புறமா பிரிஞ்சு வரும் அழுக்கை வந்து எடுத்துட்டு நம்ம இன்னொரு அண்டிக்கு வந்து பாதி பாகை வந்து மாற்றி எடுத்துக்கலாம். தண்ணி வடிகிறதுக்காக நம்ம எடுத்து வச்சுருந்த மலாய் வந்து தண்ணி கொஞ்சம் வடிஞ்சிட்டு இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை சுத்தமாக புழிஞ்சி எடுக்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு பாத்திரத்தை கமுத்தி சேர்த்துட்டு மேலே வந்து அழுக்கு இல்லாமல் சுத்தமாக கழுவி எடுத்துக்கோங்க. துண்டில் இருக்க மலாய் வந்து லைட்டாக லூஸ் பண்ணி லூஸ் பண்ணி நம்ம வந்து நல்லா பிழிஞ்சி எடுத்தோம் அப்படின்னா தண்ணி இல்லாமல் நமக்கு வந்து வடிஞ்சிரும். சுத்தமாக வந்து தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி பிழிஞ்சி எடுத்துக்கோங்க. துண்டை வந்து நல்லா இந்த மாதிரி லூஸ் பண்ணி லூஸ் பண்ணி நல்லா வந்து பிழிஞ்சி எடுக்கணும். நீங்கள் வந்து டைட்டாக அழுத்தி பிடிச்சிட்டே இருந்தீங்கன்னா மலாயில் இருக்க தண்ணி வந்து வடியாது. மலாயில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா வடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஒரு பெரிய அகலமான தாம்பூலத்தில் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மலாய் வந்து நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு விடுங்க. அந்த மலாயெல்லாம் நல்லா சாஃப்டாகி வர அளவுக்கு நல்லா வந்து இந்த மாதிரி பிசைஞ்சு கொடுங்க.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து மைதா வந்து சேர்க்க போகிறோம். லைட்டாக வந்து மைதா சேர்த்துக்கலாம், ரொம்ப வந்து சேர்க்கக்கூடாது. சும்மா கையால் அள்ளி ஒரு ரெண்டு டைம் மூணு டைம் வந்து பரவலாக வந்து தெளித்து விட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பிசைஞ்சு கொடுக்க போகிறோம். நீங்கள் மைதாவுக்கு பதிலாக கார்ன்ஃப்ளவர் மாவு கூட சேர்த்துக்கலாம், ஒரு ரெண்டு மூணு கைப்பிடி அளவுக்கு. நமக்கு ஈரம் வந்து ட்ரை ஆகணும், அதே சமயம் நல்லா சாஃப்ட்னஸ் வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வந்து மைதாவோ அல்லது கார்ன்ஃப்ளவரோ வந்து கலக்கிறோம். லைட்டாக மாவை நல்லா கலந்து கொடுத்ததுக்கப்புறமா ஓரமாக வந்து இந்த மாதிரி எல்லா மாவையும் சேஃப்டி பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒரு ஒயிட் கிளாத்தால் மேலே வந்து நல்லா இந்த மாதிரி அழுத்தி எடுத்தோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்க ஈரங்களும் நமக்கு வந்து ஃபுல்லாக கிளியர் ஆகி வந்துடும். நம்ம ரெடி பண்ண மலாய் வந்து நல்லா தண்ணியெல்லாம் ட்ரை ஆகி இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மலாய் வந்து நம்ம பேடா போட்டு எடுத்துக்கலாம். நம்ம ரெடி பண்ண ஒரு பேட்ச் மலாய் வந்து இப்போ நம்ம சிரப்பில் சேர்க்க போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோ அளவுக்கு மைதாவை ஒரு ஆஃப் லிட்டர் தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சிட்டு இந்த மாதிரி வடிகட்டி ஜீராவில் வந்து சேர்த்துடலாம். சேர்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லைட்டாக மேலே வந்து அந்த மிதக்கிற மாவு பூராமும் நம்ம எடுத்துட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வந்து இந்த மாதிரி கொதிக்க விட்டோம் அப்படின்னா மேலே வந்து இந்த மாதிரி நுரை தழும்பி வரும். அப்போ வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா நம்ம எடுத்து வச்சுருக்க மலாயை வந்து அப்படியே வந்து சேர்த்துடலாம். நம்ம எதுக்காக அந்த மாவு வந்து சேர்க்குறோம் அப்படின்னா இந்த மாதிரி மேலே வரும்போது நம்ம அந்த மலாய் சேர்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து மலாய் உடையாமல் இருக்கும். அதுக்காக தான் வந்து நம்ம இந்த ப்ராசஸ் பண்ணுறோம். ஜீராவில் வந்து ஒரு இருபது நிமிஷம் வரைக்கும் மலாய் வந்து நல்லா வேகணும். அப்போ தான் வந்து நமக்கு உடையாமல் கிடைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா அடுத்த பேட்ச் மலாய் வந்து நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஒரு பேடா பார்த்திங்கன்னா பதினஞ்சு கிராம் வரைக்கும் நம்ம போடுறோம். ஒரு பேட்ச் மலாய் வந்து ஜீராவில் ரெடியாக, ஒரு பேட்ச் மலாய் வந்து இந்தாண்ட ரெடி ஆகிட்டுருக்கு. இந்த டைமில் வந்து இந்த மாதிரி நல்லா வந்து ஒரு சாஸ்பின் வச்சு கிளறி கொடுத்துர்லாம். இப்போ ஒரு இருபது நிமிஷம் கொதிச்சதுக்கு அப்புறமா இன்னொரு அண்டியில் நம்ம எடுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த அண்டியில் இருக்க ஜீராவில் நம்ம வந்து உடையாமல் இந்த மாதிரி எடுத்து சேர்த்துடலாம். மீதம் உள்ள எல்லா பேடாவையும் வந்து உள்ளங்கையால் நல்லா அழுத்தம் கொடுத்து முதல்ல உருட்டிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லைட்டாக ப்ரெஸ் பண்ணி நம்ம வந்து தட்டில் அடிக்கிடலாம். மிச்சம் இருக்கிறதையும் நம்ம வந்து ஜீராவில் நல்லா வேக விட்டு எடுத்துடலாம். இப்போ வந்து நமக்கு எல்லா மலாயும் வந்து ரெடி ஆயிருச்சு. இப்போ சாண்ட்விட்ஜுக்கு நம்ம வந்து ரெடி பண்ண போகிறோம். வாங்க அதுக்கு என்னென்ன சேர்த்து ரெடி பண்ணுறோம் அப்படின்னு பார்த்துடலாம். நம்ம ஒரு அண்டியில் வந்து சுகர்லெஸ் கோவா வந்து அஞ்சு கிலோ அளவுக்கு எடுத்திருக்கோம். கோவாவை நல்லா இந்த மாதிரி உடச்சி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுகர் வந்து ஒரு மூணு கிலோ அளவுக்கு பவுடர் பண்ணி வச்சுருக்கோம், இதையும் சேர்த்துடலாம். ரெண்டு கைப்பிடி அளவுக்கு ஏலக்காய் பவுடர் வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாசி பவுடர் வந்து ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுக்கோங்க. கோவா நாம் சேர்த்துருக்க ஏலக்காய் பொடி, சுகர் எல்லாம் நல்லா ஒன்று போல் நல்லா கலந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கோங்க. நாம் வந்து சுகர்லெஸ் கோவா எடுத்திருக்கோம். நீங்கள் சுகர் உள்ள கோவா கிடச்சதுனாலும் வாங்கி எடுத்துக்கோங்க. சுகரை வந்து கட் பண்ணிவிட்டு நீங்கள் கோவா ஏலக்காய் பொடி எல்லாம் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணியிருந்த மலாய் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் நல்லா வந்து ஊறிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேசனில் எடுத்து உடையாமல் சேர்த்துட்டு நம்ம வந்து இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம ரெடி பண்ண கோவாவையும் பார்த்திங்கன்னா ஒரு பேசனில் நம்ம எடுத்து வச்சாச்சு. மலாய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஆறி இருக்கணும். அந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து சாண்ட்விச் வந்து உள்ளே வந்து ஸ்டப் பண்ணணும். மலாயை பார்க்கும்போதே ஒரு நுங்க பார்க்குற மாதிரி ஒரு ஆசையாக இருக்குது. அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா மலாய் வந்து நல்லா சூப்பராக நொங்கு ஷேப்பில் ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மலாயை கத்தியால் இந்த மாதிரி நடு சென்டரில் நல்லா வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணிவிட்டு சாண்ட்விச் வந்து நடு சென்டரில் ஸ்டப்பிங் வச்சுட்டு நல்லா க்ளோஸ் பண்ணி இந்த மாதிரி அழுத்தி விட்டு நம்ம வந்து தட்டில் ஒரு பக்கமாக இருந்து அடுக்கி எடுத்துக்க போகிறோம். மலாய் வந்து கட் பண்ணும்போது ஜீரா வந்து ஃபுல்லாக வந்து பிழிஞ்சி எடுத்துடக்கூடாது. லைட்டாக வந்து பிழிஞ்சி எடுக்காமல் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஜீரா வந்து கண்டிப்பாக உள்ளுக்குள்ளே வந்து மலாய்க்குள்ளே இருக்கணும். ஜீராவை ஃபுல்லாக பிழிஞ்சி எடுத்துட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து டேஸ்ட் வந்து குறைஞ்சிரும். அதனால் கண்டிப்பாக வந்து மலாயை பிழியாமல் இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நிறைய பேர் வந்து ஃபுட் கலர் எதுக்காக சேர்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கான பதிலை வந்து நான் சொல்லணும் அப்படின்னு விருப்பப்படுறேங்க. முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் அரசு அங்கீகாரம் பெற்ற ஃபுட் கலர் தான் வந்து யூஸ் பண்ணுறோம். அதையும் வந்து நான் இந்த இடத்துல பதிவு செய்ய விரும்புகிறேன். நாங்கள் மண்டப ஆர்டருக்கு போகும்போது பார்த்திங்கன்னா நிறைய பாரம்பரிய ஸ்வீட் ரெசிபி இருந்தாலும் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்கக்கிட்ட அப்ரோச் பண்ணும்போது அவங்க வந்து இந்த மாதிரியான ஸ்வீட் ரெசிபி தான் கேட்குறாங்க. அதுலேயும் பார்த்திங்கன்னா நல்லா கலர் கலராக பார்க்குறதுக்கு நல்ல பார்வைக்கு அட்ராக்டிவான கலரில் எங்களுக்கு வந்து ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி தான் மக்கள் வந்து விருப்பப்படுறாங்க. மக்களின் விருப்பமே மகேசனின் விருப்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பார்த்திங்கன்னா நாம் வந்து லேபர் தான், ஓனரோட விருப்பமே நம்மளோட விருப்பம் அப்படின்னு தான் நாங்கள் வந்து கலர் பொடியை சேர்த்து நாங்கள் வந்து ஸ்வீட் ரெசிபியை ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா கலர் பொடி இல்லாமல் பீட்ரூட்டையோ கேரட்டையோ அடுத்தது ப்ளூபெரின்னு இப்படியாப்பட்ட கலர் வகைகளை கொடுத்து ரெடி பண்ணி கொடுங்க சத்தானதா அப்படின்னு சொன்னீங்களா, நாங்கள் ரெடி பண்ணி தரமாட்டோமா என்ன? கண்டிப்பாக அதுதான் எங்களோட விருப்பம். எங்களுக்கும் சிறுதானியத்தை வச்சும் பழங்களை வச்சும் காய்கறிகளை வச்சும் சத்தான ஃபுட் வந்து செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசை தான். கண்டிப்பாக நீங்கள் அந்த மாதிரியான ஃபுட் வந்து ஆர்டர் கொடுத்தீங்க அப்படின்னா அருமையாக ரெடி பண்ணி கொடுத்துர்லாங்க. நாம் வந்து சேலம் அம்மாப்பேட்டையில் தான் வந்து இந்த ஆர்டரெல்லாம் செஞ்சுருந்தோம். பார்த்திங்கன்னா சப்போட்டா கேக், கேரட் கேக், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மலாய் சாண்ட்விச், ஆக்ரா பானும் ரெடி பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆற்காடு மக்கன் பேடா ரெடி பண்ணியிருந்தோம். அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நிறைய விதமான நட்ஸை வச்சு பர்பியும் ரெடி பண்ணியிருந்தோம். அவ்வளோதாங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.